பொதுவாக எல்லா சிவன் ஆலயங்கள்லேயுமே நந்தி சிலை இருப்பதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் சிவன் கோவிலுக்கு போகும்போது அங்கே உள்ள நந்தி சிலையின் வாயில இருந்து ரத்தம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றத இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற இளங்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் உள்ள ஒரு சிவன் கோவிலில் இருக்கிற நந்தி சிலையின் வாயில இருந்து சிவப்பு கலரில் ரத்தம் வடிகிற மாதிரி அங்கே இருக்கிற நந்தி சிலையின் வாயில இருந்து எப்பொழுதுமே ஒரு திரவம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சிவன் கோவிலுக்கு போகும் அனைத்து பக்தர்களுமே அந்த நந்தியின் வாயில இருந்து வரும் ரத்தம் மாதிரியான திரவத்தை பிரசாதமாக நினைத்து நெற்றியில பூசிக்கிறது ஒரு வழக்கமாகவே இருக்குது. அந்த ஒரு நந்தி சிலையை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்த ஆராய்ச்சியாளர்களுக்கே எப்படி அந்த நந்தி சிலையின் வாயில இருந்து ரத்தம் மாதிரி ஒரு திரவம் லீக் ஆகிட்டு இருக்குதுன்றதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. இன்றும் விடை தெரியாத ஒரு மர்மமாகவே இந்த சிவன் கோவில்ல உள்ள நந்தி சிலை இருந்துகிட்டு வருது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது சிவகங்கையில இருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க தினமும் பார்க்கணும்னா இப்போவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.